அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டச்சனி எப்போது, கண்டச்சனி என்ன செய்யும், கன்னிராசிக்காரர்களுக்கு 2025 யோக சனி எப்போது முடிய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது யோக சனி திருக்கணித பஞ்சாகமத்தின்படி 2025 மார்ச் 29ஆம் தேதி முதல் நிறைவடைகிறதுங்க. அதற்கு பிறகு கண்டச்சனியாக சனி சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமர போகிறாருங்க. பொதுவாக இயற்கையிலேயே நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் சனி பகவான். அப்படிப்பட்டவர் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு பலன்களை கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கெடுப்பதாக இருந்தாலும் மனித வாழ்வில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே கிரகமாக இருப்பவர் சனி மட்டும்தான். எனவேதான் சனிவினுடைய பெயர்ச்சி மிக உன்னிப்பாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது. ஏனென்றால் ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி போன்ற காலகட்டத்தில் அதீத சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் மனித வாழ்வுல யதார்த்தமாக ஏற்படுகிறதுங்க. தசாபுத்திகள் வலுவாக இல்லை என்றால் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் சனியின் அமைப்பு காரணமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு அபரிவிதமாக உண்டு. எனவேதான் சனியினுடைய ஒவ்வொரு அசைவையும் மிக முக்கியமாகவும் கவனமாகவும் பார்க்கப்படக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சனி பகவான் இயற்கையிலே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டச்சனியாக சப்தமஸ்தானத்திற்குள் செல்வது சற்று நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இருந்தாலும் கூட முழுமையாக சப்தமஸ்தானமாகிய ஏழில் அமர்கிறாரா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி மார்ச் 2026 தான் நுழைய போகிறார். என்றால் 2025 மார்ச் 29ஆம் தேதி முதல் நுழையக்கூடிய சனி பகவான் இந்த வருடத்தின் இறுதியில் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார். அதற்கு பிறகு அதிசார பயிற்சியாக மீண்டும் யோகஸ்தானத்தில் அமருவாருங்க. பின்னர் 2026 மார்ச்சில் மிகவும் வலுவாக மீண்டும் சப்தமஸ்தானத்தில் அமருவார். அந்த தருணத்தில் தான் அதிக சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். எனவே இந்த ஒரு வருடத்தில் பெரிய அளவில் சிரமம் இல்லை. குறிப்பாக 2025ஆம் ஆண்டு யோகசனியினுடைய ஆண்டா என்றே சொல்லிவிடலாம். எனவே எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் உங்களை தேடி வரும். அதே சமயம் கண்டச்சனியால் எதிர்பாராத அதிரடியான மாற்றம் உண்டு. அந்த மாற்றம் என்பது வாழ்வில் மிக பெரிய அளவிலான திருப்பத்தை சந்திக்கக்கூடிய வகையில் உன்னதமானதாக மாற்றி அமைப்பதற்கான சூழலும் உருவாகும். எனவே இந்த வேளையில் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான புதன் சனியை சமகிரகமாக பார்த்தார். சனி தனது பார்வையில் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டச்சனியாக அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த தருணத்தில் பயப்பட வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆரோக்கிய தொல்லை கொடுக்கலாமே தவிர மற்றபடி இந்த 2005 பெரிய அளவில் சிரமம் எதுவும் ஏற்படாது. அதற்கு பிறகு 2006 சற்று கூடுதல் கவனம் அடுத்த 1.5 ஆண்டுகள் தேவைப்படுகிறது என்பதை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார். இருப்பினும் கண்டச்சனி என்பது பொதுவாக பாதிப்பு ஏற்படும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருந்தாலும் அந்த பாதிப்பு உங்களுடைய சூழலையே அப்படியே தலைகீழாக மாற்றுவதற்கான வாய்ப்பையும் உருவாக்கும். உதாரணமாக ஒரு வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த வேலையானது பறிபோகிறது என்று எண்ணி வருத்தப்படுவீர்கள். ஆனால் நிரந்தர வாய்ப்பை கொடுப்பதற்காக சில தற்காலிக தடைகளை சந்திப்பதற்கான சூழல் கண்டச்சனி காலகட்டத்தில் உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே கண்டச்சனியாக இருக்கிறது என்று எண்ணி நிச்சயமாக கவலை கொள்ள வேண்டாம். அனைத்திலும் நல்ல மாறுதலையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஆனால் எதை செய்தாலும் இந்த காலகட்டத்தில் சற்று முடிவெடுத்து செய்வது நல்லது. கன்னிராசிக்காரர்களுக்கு மன நிம்மதி பெற வேண்டும் என்றால் எதையும் திட்டமிட்டு செய்தால் மிக சிறப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மட்டுமல்லாது மார்ச் 2025 29ஆம் தேதி அன்று மிக வலுவாக சனி சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஆட்சி பலத்தை இழக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் நிச்சயமாக மற்ற விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துகிறீர்களோ இல்லையோ, உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டாக வேண்டும். திடீர் திடீர் என மாற்றங்கள் ஏற்படலாம். இந்த மாற்றங்கள் அனைத்துமே உங்களுடைய வாழ்வில் நிறைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை தான் உருவாக்கி கொடுக்கும். எனவே பெரிய அளவில் சங்கடங்கள் வருகிறது என்று துவண்டு போகாமல் எதிர்கொள்வதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ஜென்ம சனி மற்றும் அஷ்டம சனியை ஒப்பிடுகையில் கண்டச்சனியில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை சிரமத்தை நிச்சயமாக கொடுக்க மாட்டார். நல்ல மாற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் ஆறாம் இடத்தை ஒப்பிடுகையில் இந்த நன்மை கிடைக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல முடியும் என்பதை சனியினுடைய பெயர்ச்சியானது திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பது ஒன்று நடந்தது ஒன்றாக அமைவதற்கான சூழல் உருவாகலாம். எனவே எதை செய்தாலும் கன்னிராசிக்காரர்கள் நன்கு திட்டமிட வேண்டும். ஆனால் இந்த வேளையில் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் ஜென்ம ராசி 4 மற்றும் 9 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. சனியின் பார்வை ஜென்ம ராசியில் கிடைப்பது ஒரு வகையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் ஆயுள்காரகன் ஜீவனக்காரகன் என்று அழைக்கக்கூடிய சனியின் பார்வை ஜென்ம ராசியில் பதிவதால் உடல்நல ஆரோக்கியம் அளவற்ற முறையில் அதீத பலம் பெறுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்குங்க. முன்னேற்றத்தையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உருவாகும். புதிதாக எதிர்பாராத புதிய வாகனங்கள் வாங்குதல் மற்றும் தாய்வழி உறவு முறைகள் பலப்படுதல், எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வருமான உயர்வுக்கான திடீரென புதிய சந்தர்ப்பங்கள் போன்றவை உருவாகுவதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக இந்த வேளையில் நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சனி பகவானுடைய சுப பார்வை நேரடியாக ஜென்மராசிக்கு கிடைப்பதால் அடிக்கடி அச்சுறுத்தலை சந்தித்து வந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள் முற்றிலுமாக கன்னிராசிக்காரர்களுக்கு விலகும். உருவாகி பல்வேறு வகையில கவலையை அளித்து கொண்டிருக்கக்கூடிய மன நிம்மதியை குறைக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சுகஸ்தானத்தை பார்ப்பதால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உருவாகும். அப்படி அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பை ஜீவனாதிபதியான சனி ஏற்படுத்தி கொடுப்பார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அடிக்கடி மாற்றங்களை செய்யாமல் அளவாக திட்டமிட்டு செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் உண்டு. சனி 9ஆம் இடத்தை பார்ப்பதால் பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது. தொழில்துறையில் புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். மற்றவர்களை காட்டிலும் இந்த தருணத்தில் திடீரென அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகலாம். ஆனால் அதே வேளையில் சில பாதிப்புகளையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டுங்க. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் அதிக திட்டமிடுதல் என்பது மிக முக்கியமான ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமாக களைய முடியும். இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட சில சிரமம் நிறைந்த வாய்ப்புகள் எளிதில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் சனி பகவானினுடைய கண்டச்சனியின் ஆதிக்கத்தை குறைத்து நன்மை பெற வேண்டும் என்றால் 2025 மார்ச் 29ஆம் தேதிக்கு முன்னதாக ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதம் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.